கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் 22:4. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். ஆமென். இங்கே தாழ்மைக்கு கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வர பலனை குறித்து பார்க்கிறோம். விவசாயி நெல் நட்டுட்டு 3 மாதம் கழித்து அதனுடைய பலனை எதிர்பார்க்கிறான். அவனுக்கு எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறது. அதே போல் மரம் நட்டு வளர்த்து அதனுடைய பலனை எதிர்பார்க்குறோம், கனி கொடுக்குன்னு சொல்லி. விவசாயிக்கு பலன் நெல் விளைந்து கொடுக்கிறது நிலம். மரம் பழத்துக்கு கனியை கொடுக்கிறது. அது எதிர்பார்க்கிற பலன், உலகத்தின் பிரகாரம் பலன். இங்கே வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் தாழ்மைக்கும் கிடைக்கிற பலன் இதுதான் நித்திய நித்தியமானது, அழிவில்லாதது. என்ன பலன்? ஐஸ்வர்யம், மகிமை, ஜீவன். ஆபிரகாம் கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தான். அவனுடைய வேலைக்காரனாக எலியேசர் சொல்கிறாரு, என் எஜமான் செல்வ சீமானாக இருக்கிறான்னு சொல்லி. பாருங்க, கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்ததுனால செல்வ சீமானாக இருக்கிறான். ஈசாக்கு, யாக்கோபு எல்லாரையும் பார்க்கும்போது எல்லாருமே ஐஸ்வர்யம் உள்ளவர்களாக தான் வாழ்ந்தாங்க. காரணம், கர்த்தருக்கு பயந்தாங்க. ரெண்டாவது என்ன கிடைக்குதா? மகிமை. மகிமை கிடைக்கிறது. கர்த்தருக்கு பயப்படும் போது, நாம் தாழ்மையாக இருக்கும்போது கர்த்தர் நமக்கு மகிமையை தருகிறார். பாருங்க, யோசேப்பு எல்லாவற்றுக்கும் தாழ்மையாக இருந்தாராங்க. அதனால தான் கடைசியாக பார்க்குறோம், அந்த அரண்மனையில் ரெண்டாவது ஸ்தானத்தில் உயர்த்தப்பட்டார். பாருங்க, மகிமை கிடைச்சிது. ஜீவன், கர்த்தருக்கு நாம் பயப்படும் போது ஜீவனை கொடுக்கிறார், நித்திய ஜீவனை தருகிறார். கர்த்தருக்கு பயப்படாதவங்க அற்பாயுசில் மரித்து போகிறாங்க. ஆக நாம் கர்த்தருக்கு பயப்படும் போது நமக்கு ஜீவனை கொடுக்கிறார். 3 ஆசீர்வாதங்கள். 1 ஐஸ்வர்யம், 2 மகிமை, 3 ஜீவன். 3 பலனும் நமக்கு வேணும்னு சொன்னால் ரகசியம் தாழ்மையாக இருக்கணும், கர்த்தருக்கு பயந்து வாழணும். அப்படி வாழும்போது வசனத்தில் சொல்லப்பட்ட அந்த 3 ஆசீர்வாதங்களும் நமக்கு சொந்தமாகும். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.